சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சிறுமணவூர் முனுசாமி முதலியாரின் நடராஜர் பத்திலிருந்து ஒரு பாடல் காண்போம். மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடிமுடியும் நீ மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலம் இரண்டேழும் நீ பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்கு உயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே போதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ புகழனா கிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ எண்ணறிய ஜீவகோடிகள் இன்ற அப்பனே என குறை என் குறைகள் யார் குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராசனே.